Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி முட்டையை வச்சு சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை மசாலா செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முட்டை மசாலா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நான் அந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்க விடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த முட்டை மசாலாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வதங்குறதுக்கு அளவுக்கு தேவையானது கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால. இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நீங்கள் தயிர் வேணாம் அப்படின்னா தயிரை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மசாலாவெல்லாம் வதங்கட்டும். இப்போ இதிலேயே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது அப்படியே நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ இது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து இந்த பவுலில் 4 முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சுட்ருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இது அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து வறுக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டையை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம உடனே போட்டு கிண்டிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு கிண்டினா தான் கொஞ்சம் நமக்கு பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இதை வந்து நம்ம நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இதை இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ மசாலாவில் சேர்த்துடலாம். இதை பாருங்கள், மசாலா வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இதில் முட்டையை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த முட்டையை நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுக்க. இப்போ கொஞ்சமாக இது மேலே நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு.
நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை மசாலா வந்து உங்களுக்கு சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூடவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி செய்யும்போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.